அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் விரும்பியவர் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், தானாகவே உங்களை தேடி வரச் செய்யக்கூடிய ஒரு எளிய மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நீங்கள் விரும்பியவர் என்கின்ற பொழுது அது உங்களுடைய உறவினராக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது காதலிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காதலன் அல்லது காதலியாக இருக்கலாம். இவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக வெளியூரிலேயோ உங்களை விட்டு பிரிந்து போய் வெளியூர், வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டில் இருந்தாலும் தொடர்பில் இருந்து கொண்டிருந்த நபர்கள் திடீரென காரணமே தெரியாமல் உங்களுடனான தொடர்பை துண்டித்து கொண்டிருந்தால், உங்களால் தொடர்பு கொள்ளவே முடியாமல் போய்விட்டிருந்தால், இந்த முறையை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கான பலன் சீக்கிரமாக தெரிய வரும். நீங்கள் விரும்பக்கூடிய நபர் உங்களை தேடி தானாகவே வந்து சேர்ந்து விடுவார். நமது mooligai vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். விரும்பியவர் தானாகவே உங்களை தேடி வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபராக இருந்தால், நீங்கள் உங்களுக்கு உரிய அதிர்ஷ்ட நாளில் அல்லது அதிர்ஷ்ட நாள் தெரியாத நபராக இருந்தால் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நாளில் சற்றே பெரிய அளவில் இருக்கக்கூடிய தூய்மையான வெள்ளை நிறத்தில் இருக்கும் படிகாரத்தை பார்த்து வாங்கி எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த அந்த பெரிய அளவிலான படிகாரத்தை மூன்று முறை சுத்தமான பச்சை தண்ணீரை விட்டு கழுவி சுத்தம் செய்து உலர வைக்க வேண்டும். அந்த படிகாரம் உலர்ந்த பிறகு அந்த படிகாரத்தை உங்களுடைய கையில் வைத்துக்கொண்டு வலது கையால் நீங்கள் விரும்பும் நபரின் பெயரை அந்த படிகாரத்தில் சிவப்பு நிற பேனாவினால் எழுத வேண்டும். எழுதும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கிழக்கு முகமாக நின்று கொண்டே இதை செய்ய வேண்டும். இவ்வாறு அந்த நபரினுடைய பெயரை எழுதி முடித்த பிறகு இரண்டு கைகளுக்குள்ளாகவும் அந்த படிகாரத்தை வைத்துக்கொண்டு தொடர்ந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் விரும்பக்கூடிய, உங்களை தேடி வரக்கூடிய, உங்களை தேடி வரவேண்டிய அந்த நபரினுடைய பெயரை சொல்லி முடித்து பெயர் எழுதப்பட்டுள்ள அந்த இடத்திற்கு சந்தனமும் குங்குமமும் வைத்து மல்லிகை பூவை உடன் சேர்த்து வைத்து சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூஜை பொருள்கள் விற்கக்கூடிய கடையில் கிடைக்கும் பட்டு துணியில் இந்த படிகாரக்கல்லை இறுக்கமாக கட்டி நீங்கள் எப்போதும் அணியக்கூடிய ஆடைகள் வைக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய துணிகளுடன் சேர்த்து இதை பத்திரமாக வைத்துவிட்டால் போதும். இதை செய்த சில நாட்களிலேயே நீங்கள் விரும்பிய நபர் எங்கு இருந்தாலும், எந்த பிரச்சனையில் இருந்தாலும், எதற்காக உங்களுடன் தொடர்பு கொள்ளாமல் போயிருந்தாலும் உங்களை பார்க்க சீக்கிரமாக நேரடியாகவே வந்து சேர்ந்து விடுவார். இதை செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக முழு நம்பிக்கையுடன் நாம் சொல்லியிருக்கின்ற முறைப்படி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த முறையை செய்து பார்த்து நீங்கள் விரும்பியவர்கள் யாராக இருந்தாலும் தானாகவே உங்களை தேடி வரும்படி செய்து கொள்ளலாம். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், இது போன்று பிரிந்து போனவர்கள், உங்களை தானாகவே தேடி வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் எங்களுடைய உதவி தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.